தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் நேற்று அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது தானே. அந்த கூட்டம் சம்பந்தமாக வந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்திரிகைகளில் வந்து என்னென்ன செய்திகள் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி எல்லா பத்திரிகைகளையும் எடுத்து எல்லா செய்திகளையும் வடிவாக வாசிச்சு பார்த்தேன். வடிவாக வாசிச்சு பார்த்தேன் என்ன போட்டு வச்சிருக்கிறோம் என்று சொல்லி எல்லா செய்திகளையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் குழப்பம் விளைவித்தார், அரசு அதிகாரிகளை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்டவர், தேவையில்லாத கேள்வி கேட்டவர், இடக்கு மடக்கா கேள்வி கேட்டவர், அப்படி கேட்டார் இப்படி கேட்டார். எனவே அரசு அதிகாரிகள் வந்து பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கண்டித்தனர். அடுத்த முறை வந்து கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டுகோள் வைத்தனர். இந்த மாதிரியான செய்திகள் தான் எல்லா இடமுமே இருக்குது. இப்படி எல்லா செய்திகளுக்கு நடுவில் வந்து ஒரு மூலையில் இன்னும் ஒரு செய்தி இருந்தது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து கண்டிக்க வேண்டியவர்களே கண்டிக்காமல் விட்டது கவலைக்குரியது என்று சொல்லி. யார் அந்த கண்டிக்க வேண்டியாக்கள் கண்டிக்கல என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களை தான் இவர் சொல்லினோம். அதாவது அமைச்சரும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தவர், அவர் வந்து கண்டிக்கல என்று சொல்லி. எனவே ஏன் அமைச்சர் வந்து கண்டிக்கல, அடுத்ததாக இவைக்கு என்ன நடக்க போகுது என்று சொல்லி சில கசப்பான உண்மைகளை வந்து இந்த அரச அதிகாரிகளுக்கு, அதாவது இந்த டிசிசி மீட்டிங்கில் கலந்து கொள்கிற சகல அரச அதிகாரிகளுக்கும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது தானே, அதை வந்து இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். ஏன் சொல்ல போகிறேன்னு சொன்னால், எனக்கு ஒரு சின்ன அனுபவம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், இதுக்கு முதல் வந்து சுமந்திரன் சுமந்திரன் என்று சொல்லி ஒரு ஆள் இருந்தவர், சரியோ. அவருக்கு வந்து பல தடவை சொன்னாங்க, பல தடவை திரும்ப திரும்ப சொன்னாங்க, ஐயா சுமந்திரன் ஐயா, உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வந்து குறைஞ்சொண்டு வருது, மக்கள் வந்து உங்கள் மேலே வெறுப்பில் இருக்கணும், நிறைய பேர் வந்து கோவத்தில் இருக்கணும், எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்கோ, தயவு செய்து மக்களுடைய விருப்பம் என்னன்றதை அறிஞ்சு நடந்து கொள்ளுங்கோன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தோம். அவர் கேட்கவே இல்லை. அது சாதாரணமாக சொல்லாமல் எப்படி சொன்னோம்னு சொன்னால், எங்களுடைய தமிழடியான் கம்யூனிட்டி பேஜில் வந்து கேள்விகள் கேட்போம் தானே, நிறைய கருத்து கணிப்புகள் வாக்கெடுப்பெல்லாம் நடத்துறாங்க தானே. ஒவ்வொரு கருத்து கணிப்பு ஒவ்வொரு வாக்கெடுப்பும் நடத்தி முடித்தா பிறகு அது இந்த ரிசல்ட்டை அடிப்படையாக வச்சு, முடிவை அடிப்படையாக வச்சுக்கொண்டு, ஐயா இங்கே பாருங்க இப்படி மக்கள் வாக்களிச்சிருக்கணும், இப்படி சொல்லியிருக்கணும், எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி நிறைய காணொலிகளில் பேசியிருக்கணும். அதுக்கு அவருடைய ஆதரவாளர்கள் வந்து கீழே எழுதிச்சினோம், நீங்கள் வந்து பக்கசார்பாக நடக்கிறீங்கள், உங்களுக்கு அவர் மேலே காழ்ப்புணர்வு, மக்கள் இதில் வந்து வாக்களிக்கிற மக்களும் அங்கே தேர்தலில் வாக்களிக்கிற மக்களும் உண்டா, எனவே சுமந்திரன் அவர்களுக்குரிய செல்வாக்கு வந்து குறையவே இல்லை என்று சொல்லி அட்டம் பிடிச்சி சொல்லி கொண்டு இருந்துக்கிறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் இன்னும் கொஞ்சம் உதாரணம் சொன்னோம். பழைய காலத்தில் வந்து அரசர் மேரெல்லாம் வந்து மாறு வேஷம் போட்டுக்கொண்டு மக்கள் மத்தியில் போகிறவையாம், இரவு நேரத்தில் போயிட்டு அந்த ஆட்சி உண்மையில் எப்படி இருக்குது, உண்மையிலேயே மக்கள் என்ன விரும்புகிறார்களான்னு சொல்லி அரசன் வந்து செக் பண்ணுறதாம். எனவே அப்படியெல்லாம் நடந்ததாம் பழைய காலத்தில். எனவே ஐயா சுமந்திரன் ஐயா, உங்களுக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கை பற்றி ஒருக்கா செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னோம். கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை. அதுக்கு பிறகு அவர் பேட்டி கொடுத்தவர் என்னென்னு சொன்னால், எனக்கு மக்கள் செல்வாக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது, அது ஒன்றும் குறையவே இல்லையே, அது இந்த கட்சியிலேருந்து விட்டு விலகி போனாக்கள் சொன்ன கதையே இல்லோ, அவன் இந்த கதையை கணக்கெடுக்க தேவையில்லை, நான் தேர்தலில் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி பேட்டி கொடுத்திருந்தவர். கடைசி என்ன நடந்தது?
கடைசியாக என்ன நடந்தது? மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டோம். இப்போ அவர் பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. எனவே அதே மாதிரி அதே அனுபவத்தை வச்சுக்கொண்டு இந்த அரசு அதிகாரிகளுக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுவோம். கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டி விடட்டும். ஏனென்று சொன்னால் மன உளைச்சல்ல இருக்கணும் என்று சொல்லி இப்போ பேட்டி கொடுத்திருக்கணும். நாங்கள் மன உளைச்சல்ல இருக்கிறோம், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து தேவையில்லாத கேள்விகள் கேட்டதால மன உளைச்சல்ல இருக்கிறோம் என்று சொல்லி. இதுக்கே நீங்கள் இப்படி என்று சொன்னால் இனித்தானே சம்பவங்களே இருக்குது. நேற்று ஓடினது வந்து வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான், அது படம் இல்லை, அது சுமார் ட்ரெய்லர். முழு படம் இனித்தான் ஓட போகுது. எனவே அதுக்கு வந்து நீங்கள் தயாராக இருக்கணும். ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டே மன உளைச்சலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இவரை வந்து வெளியேற்று அவரை வந்து வெளியேற்றுன்றீங்கள். மெயின் படம், பிரதானமான படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? எனவே வந்து அந்த பிரதானமான படம் எப்படி இருக்கும்ன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து அடுத்த முறை நடக்க இருக்கிற கூட்டத்துக்கு வரவிடாமல் தடுத்துட்டா எல்லாமே சரியாயிரும்ன்றது. கையில் ஒரு ஆணி குத்தி உள்ளுக்குள்ளே இருக்குது, அதுக்கு மேலே ஒரு பேண்டேஜை சுற்றி விட்டால் அந்த காயம் மாறிடும் என்று நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த ஆணியை வெளியில் எடுத்து அதை சுத்தப்படுத்தி அந்த கரலெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு மருந்து கட்டினா தான் அந்த புண் மாறும். இங்கே உள்ளுக்க குத்தி இருக்கிற அந்த ஆணி எதுன்னு சொன்னால் அதுதான் லஞ்ச ஊழல். லஞ்ச ஊழல் நீண்ட காலமாக எங்களுடைய நிர்வாகங்களில், அரசு நிர்வாகங்களில் பல துறைகளில், தனிய மருத்துவத்துறையில் மட்டும் இல்லை, தனிய மருத்துவ மாஃபியாக்கள் மட்டும் இல்லை, பல துறைகளில் வந்து இந்த லஞ்ச ஊழல் வந்து மிக மிக ஆழமாக வந்து ஊடுருவி இருக்குது. அதை எடுக்கத்தான் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்திருக்கிறார். அதை எடுக்கத்தான் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறோம். அதை எடுக்கத்தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் வந்திருக்கிறார். அது உங்களுக்கு இப்ப விளங்கையில போக போத்தான் விளங்கும். அப்ப நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் மட்டும்தான் உங்களுக்கு தலையிடி தரப்போறார். எனவே அவரை பிடிச்சி வெளியில விட்டு விட்டா everything will be okay, எல்லாமே வந்து சரியாயிரும் சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அங்கதான் நீங்க பிளவுறீங்க. உங்களுக்கு இனித்தான் இருக்கு அலுப்பு, இனித்தான் இருக்கு ஆப்பு. ஏனென்று சொன்னா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு நல்ல வடிவா தெரியும், நல்ல வடிவா தெரியும் வடக்கு நிர்வாகத்துறையில வந்து அரச நிர்வாகத்துறையில எவ்வளவு லஞ்சமும் ஊழலும் முறைகேடுகளும் மாஃபியாக்களினுடைய அட்டகாசங்களும் இருக்குன்னு சொல்லி அவருக்கு நல்ல வடிவா தெரியும். அங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நல்ல வடிவா தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நல்ல வடிவா தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் நல்ல வடிவா தெரியும். டாக்டர் என்ன செய்யறாருன்னு சொன்னா வெளிப்படையாக நேர நேர கதைக்கிறார், வெளிப்படையாக கதைக்கிறார். அமைச்சரோ ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அப்படி வெளிப்படையாக நேரடியாக கதைக்கல. ஆனால் உங்களுடைய எல்லா ஃபைல்களும் வந்து செக் பண்ணப்படும். நீங்கள் ப்ரொஜெக்டுக்கு என்ன செய்கிறீங்கள், வார காசை என்ன செய்கிறீங்கள், அதில் எவ்வளவு லஞ்ச ஊழல், நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா, நீங்கள் சப்மிட் பண்ணுற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதா, நீங்கள் என்னென்ன காசு செலவழிச்சினான், இதுக்கு இதுக்கெல்லாம் செலவழிச்சினான்னு சொல்கிறதெல்லாம் சரியா இல்லையான்றதை இனித்தான் அக்கு வேறு ஆணி வேறாக ஆராய போயினம். நீங்கள் பழைய நினைப்பில் முதல்வர் அமைச்சர் இருந்தவர் தானே, முதல் ஒரு அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்கிறது தானே, அந்த நினைப்பில் அதே மாதிரி போனீங்கன்னு சொன்னால் இனி நிறைய இடங்கள்ல வந்து சிக்கப்பட வேண்டி வரும், சிக்கப்பட வேண்டி வரும். ஏனெண்டா நேற்று வந்து வெறும் ஆரம்பம் மட்டும்தான். நேற்று வந்து முதல் நாள் ஆரம்ப நாள், அமைச்சர் வந்து பொறுப்படுத்திக் கொண்டவர் அந்த குழு தலைவராக. எனவே ஒரு சம்பிரதாயமான நிகழ்வு தான் நேற்று நடந்தது. இனித்தான் முக்கியமான பிரச்சனை எல்லாம் இனித்தான் நடக்க போகுது. எனவே நீங்கள் கொடுக்குற அறிக்கை வந்து இனி சரியாக இருக்கணும். நீங்கள் காட்டின செலவு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும். சும்மா சும்மா நீங்கள் பேப்பர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டு அதில் கையெழுத்து வச்சு போட்டு அதில் ரப்பர் ஸ்டாம்பை குத்தி போட்டு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை யாரும் அங்கே நம்ப போகிறது இல்லை, அதை யாரும் அங்கே நம்ப போகிறதே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து ஆட்சியில் இருக்குது, 3ல் 2 பெரும்பான்மையை எடுத்து வச்சுக்கொண்டு அங்கே சபாநாயகருக்கு வந்து கலாநிதி பட்டம் என்ற ஒரு பிரச்சனை வந்து ஒன்று இருக்குது. அப்போ அரசாங்கம் என்ன முடிவெடுக்குது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன முடிவெடுக்கிறார் சொன்னா, எங்களுடைய அரசாங்கத்துக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு என்று சொல்லி ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை என்று கூட நாங்கள் சொல்லலாம். நேற்று சபாநாயகர் அவர்கள் பதவி விலகினது. எனவே சபாநாயகரான சபாநாயகரே பொறுத்து கொள்ளாமல் அவரை பதவியிலிருந்து விலக்கி இருக்கிறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம். ஏனென்று சொன்னா எங்களுடைய அரசாங்கம் வந்து மக்களுக்கு நம்பிக்கை உள்ள அரசாங்கமாக இருக்கணும், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும். எனவே முறைகேடுகள் என்றது எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடாது. எங்களுக்கு 3ல் 2 பெரும்பான்மை இருக்கலாம், ஆட்சியை எங்களுடைய கையில் இருக்கலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று சொல்லி தலகீழாக நடக்கிற அரசாங்கம். எனவே தங்களுடைய கட்சிக்குள்ளேயே உயர்ந்த பதவியில் இருந்த சபாநாயகர் பதவியில் இருந்த ஒரு ஆளையே வந்து பதவி விலக்க வச்சிருக்கிறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம். எனவே அப்படிப்பட்ட அரசாங்கம் நீங்க செய்யற லஞ்ச ஊழலை பொறுக்குமோ? பொறுக்குமோ? அதை சகிச்சு கொள்ளுமோ? இல்லை. என்னன்னு சொன்னா மக்களாகிய எங்கள் எல்லாருக்கும் நல்ல வடிவா தெரியும், இந்த அரச நிர்வாகத்துறையில நிறைய லஞ்சம் இருக்குது, நிறைய ஊழல்கள் இருக்குது, நிறைய முறைகேடுகள் இருக்குது. அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுற நிதிகள் வந்து ஒழுங்கான முறையில் பயன்படுத்தப்படுறையில, மக்களுக்கான திட்டங்கள் வந்து ஒழுங்காக செயல்படுத்தப்படுறையில, வெளிநாடுகள்ல இருந்து நன்கொடைகள் என்ற பேர்ல வர காசுகள் எல்லாம் வந்து அங்க ஒரு சில ஆட்களோட பொக்கெட்டுக்கு நிரம்புது, அது ஒரு ஒழுங்காக திட்டங்களுக்கு பயன்படுத்துறையில, பொதுமக்களுக்கு வந்து அந்த காசுகள் போய் சேர்றையில, இந்த மாதிரி ஓராயிரம் குறைபாடுகள் பொதுமக்களாகி எங்களுக்கு இருக்குது, பொதுமக்களாகி எங்களுக்கு இருக்குது. நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வாயை மூடிவிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமென்று சொல்லி, அது இல்லை, அது இல்லை பிரச்சனை. எனவே இது ஒரு ஆரம்ப கட்டம் தானே. அதனால பணிவாகவும் அன்பாகவும் உங்களுக்கு சொல்றேன், கேட்கிறாக்கள் கேளுங்க, கேட்காதாக்கள் பிரச்சனை இல்லை. இப்படித்தான் சுமந்திரன் சுமந்திரன் ஒரு ஆளுக்கு வந்து சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அவர் கேட்கல, அவருக்கு என்ன நடந்ததுன்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எனவே அன்பான அரச அதிகாரிகளே, வட பகுதியில் நிறைய லஞ்ச ஊழல் இருக்கின்றது உள்ளங்கை நெல்லிக்கனி, அதில் மறைக்கிறது கொண்டுமே இல்லை. இங்கே நிற்கிற மாதிரி மருத்துவ மாஃபியாக்கள்ன்ற விஷயங்கள்லாம் இப்போ வெளியில வந்திருக்குது. அதுக்காக ஏனைய துறைகளில் வந்து இந்த மாஃபியா கும்பல்களோ இந்த லஞ்ச ஊழலோ இல்லை என்று சொல்லி அர்த்தம் கிடையாது. என்னென்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மருத்துவத்துறையில் இருந்தபடியா மருத்துவ மாஃபியாக்கள் விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வந்தவர். ஏனைய துறைகளில் இருந்து இன்னும் அர்ச்சுனாக்கள் வந்து உருவாகணும், உருவாகல இன்னும். அதனால வந்து நீங்கள் சேஃப் சோன்ல இருக்கிறீங்க, நீங்களுக்கு இப்போ பாதுகாப்பான ஒரு பிரதேசத்தில் வந்து இருக்கிறீங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா நீங்க தப்பிட்டீங்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கிறீங்கள் ஏனைய துறையில இருக்கிறவர்கள். ஆனா நீங்க தப்பேல, உங்களுக்கு மேலேயும் கண் விழுந்துட்டுது, உங்களுக்கு மேலேயும் அந்த பார்வை விழுந்துட்டுது, உங்க இருக்கிற லஞ்ச ஊழலும் வந்து மிக விரைவில் வெளியில கொண்டு வரும். அது கல்வித்துறையாக இருக்கலாம், ஏனைய எந்த துறையாக இருந்தாலும். ஒரு ரோட்டு போட்டா எப்படி அந்த ரோட்டு கொஞ்ச காலத்துல வந்து கிடங்கும் பள்ளம் ஆகுது? எப்படி ஆகுது? ஒரு பாலம் கட்டினா எப்படி அந்த பாலம் வந்து கொஞ்ச காலத்துல வந்து கிடுகிடுண்டு ஆடுது? எப்படி அதுலேருந்து நட்டுகள் கலண்டு கலண்டு கீழே விழுது? எப்படி விழுது? எப்படி விழுது? எனவே இங்கால வடமாகாண ஆளுநர் ரெண்டு ஒரு ஆள் வந்துட்டார் ஏற்கனவே. அவரே வந்து சொல்லிட்டார், அரசு அதிகாரிகள் வந்து வரவேற்கிறேல, மக்களுக்கு வந்து வரவேற்பில்லை, நிறைய இடங்கள்ல வந்து முறைகேடாக கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்குது, அது இடிக்கப்படணும்னு சொல்லி அவர் தன்னுடைய பங்குக்கு ஏற்கனவே ஒரு பக்கத்தால சொல்லி கொண்டு வரார். இங்கால அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் உங்களுக்கு எதிராகத்தான் நிறைய விஷயங்கள் செய்ய போறார். எதிரான்னு சொல்லி லஞ்ச ஊழலுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் செய்ய போறார். ஆனா அமைதியாக ஒரு சாந்தமான முகத்தோட செய்ய போறார். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து படபடன்னு கேள்வி கேட்டோன்னே அவர்தான் உங்களுடைய எதிரியை நினைச்சிங்கன்னு சொன்னா அதுதான் தப்பு. அங்க இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்க போயினோம். நீங்க செலவழிச்ச காசு, வந்த காசு, என்ன நடந்தது, ஏது நடந்தது, இது சரியா அது பிழையான்னு சொல்லி இனித்தான் இருக்கு ஆப்பு. இதுதான் நடக்க போகுது, நம்புறேன்டா நம்புங்கோ. அப்ப என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, நீங்கள் கொடுக்குற அந்த ரிப்போர்ட், நீங்க கொடுக்குற அந்த அறிக்கைகள், நீங்க காட்டின அந்த வரவு செலவு, இது எல்லாத்தையும் தாண்டி உண்மையிலேயே அங்க என்ன நடக்குது, உண்மையிலேயே அந்த ப்ராஜெக்டுக்கெல்லாம் சரியா செலவழிக்கப்பட்டிருக்கா, உண்மையிலேயே மக்களுக்கென்று வந்த தொகை வந்து, மக்களுக்கென்று வந்த பணம் வந்து மக்களுக்கு செலவழிக்கப்படுதா இல்லையான்றது கண்காணிக்கப்படும். அது சம்பந்தமான தரவுகள் வந்து வேற பகுதிகளிலிருந்து திரட்டப்படும், மக்கள் மத்தியிலிருந்து தகவல்கள் திரட்டப்படும். எனவே அன்பான அரசு அதிகாரிகளே, பழைய நினைப்பில் இருக்க வேண்டாம், பழைய நினைப்பில் இருக்க வேண்டாம். பழைய காலம் முடிஞ்சு போச்சு. எனவே வடபகுதியிலிருந்து இந்த லஞ்சம், ஊழல், முறைகேடுகள் இது எல்லாமே வந்து ஒழிச்சு கட்டப்படும். இப்ப வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிராக மக்களே விழிச்சு கொண்டார்கள், மக்களே விழிச்சு கொண்டார்கள். எனவே இன்றைக்கு நான் பார்த்த பத்திரிகைகள்ல வந்து இந்த மாதிரி மூடி மறைச்ச மாதிரி, இந்த மாதிரி செய்திகளை வந்து பூசி மெழுகின மாதிரி போட்டு ஒரு பிரியோசனமும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை. இதன் மூலம் வந்து அரசு அதிகாரிகளை வந்து காப்பாற்றவே முடியாது, காப்பாற்றவே முடியாது. எனவே அன்பான அரசு அதிகாரிகளே, உங்களுக்கு சார்பாக நிறைய பத்திரிகைகள்ல செய்திகள் வந்திருக்குது. உங்களுடைய குரலை வந்து அவையில் போட்டிருக்கணும், உங்களுக்கு சார்பாக குரல் கொடுத்திருக்கிறோம் நினைச்சிங்கன்னு சொன்னா அதுதான் உங்களுக்கு வைக்க போற ஆப்பு. எனவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க, இது பழைய காலமே இல்லை. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸும் வந்து இனி சரியா இருக்கணும். எனவே அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து கட்டுப்படுத்தலை என்று சொல்லி நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு பிரியோசனம் இல்லாத கருத்து. அப்படி கட்டுப்படுத்த மாட்டார், கட்டுப்படுத்த போறதும் இல்லை. ஏனென்று சொன்னா இவருடைய நோக்கமும் லஞ்ச ஊழலுக்கு எதிராக இருக்கிறது, அவர்களுடைய நோக்கமும் வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிராக இருக்கிறது. இந்த ரெண்டு தரப்பினுடைய டார்கெட்டும் வந்து முன்னுக்கு இருக்கிறது நீங்கள் தான், நீங்கள் தான். எனவே உங்கள் மேலே தான் கண் விழும், உங்கள் மேலே தான் கவனம் திரும்பும். அதனால வந்து உங்கள் சார்பாக பத்திரிகைகள் செய்தி சொல்லுதண்டி போட்டு அதில் மயங்கி அதில் சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்துடாதீங்கோ. இனி இனித்தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேற்று பார்த்தது வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான், மெயின் பிக்சர் இனித்தான் இருக்குது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வரவிடாம தடுத்து விட்டா எல்லாமே முடிஞ்சிடும், எல்லாமே சுமூகமாக இருக்கும் என்று நினைக்கிறது வந்து சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாம் என்று நம்புற மாதிரி.